சாய்ராம். இன்றைய பிரார்த்தனைக்கான நேரம். இந்த பிரார்த்தனை ஒரு விஷயத்தால் மட்டும்தான் நம் குடும்பங்கள் அனைவரும் இந்த 10 மணி அளவில் ஒன்று சேர்ந்து நாம் ஒருவருக்கொருவர் மிக நிறைய நேரத்தை நாம் தருகிறோம். உங்களுடைய ஏழேழு ஜென்ம பாவங்களையும் அழிக்க இந்த பிரார்த்தனை உங்களுக்கு உதவும். உங்களால் கழிக்க முடியாத பாவங்களை கூட இந்த இடத்தில் நீங்கள் கழித்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு நீங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். கூட்டு பிரார்த்தனை என்பது மிக பெரிய ஒரு விஷயம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக நம் கடவுளை அழைக்கும் பொழுது நிச்சயமாக அவர் செவி சாய்த்து நம் அனைவர் அருகிலும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதற்காகத்தான் கூறுகிறேன், கூட்டு பிரார்த்தனை என்பது மிகவும் வலிமையானது. அனைவரும் அவர்களுடைய பிரார்த்தனையை வைக்க தொடங்குங்கள். நிச்சயமாக இந்த ஒரு குடிலை மிக பெரிய குடும்பமாக மாற்றுவதற்கான கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது. இன்றைய நாளுக்கான பிரார்த்தனைகளை பார்ப்போம். ராஜேந்திரன் ஒருத்தங்க, அவங்களோட பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். நிறைய பேத்துக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க படித்த அந்த விதமான துறையில் அவங்க வந்து வேலை வேணும்னு சொல்லி ரொம்ப நாள் காத்திருந்து வேண்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நிச்சயமாக அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வேலை அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய மகளுக்கு டெலிவரி வரப்போகுது. ஸோ இவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ப்ரெக்னன்சியில் எந்த விதமான கிரிட்டிக்கலான கண்டிஷன்ஸும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கலாம். அதை மீறி வந்தாலும் சாயப்பா அந்த இடத்துல வந்து தரிசனம் கொடுத்து அந்த பொண்ணுக்கு எந்த விதமான பயமும் ஏற்படுத்தாமல் அவ்வளவு அழகான ஒரு குழந்தையை பெற்றெடுக்க நம் அனைவரும் வேண்டிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஹஸ்பண்ட், அதாவது இவங்களோட நேம் ராஜேந்திரன்ற நேமில் கொடுத்துருக்காங்க. பட் வந்து இவங்க ஒரு அம்மா தான். இவங்களோட ஹஸ்பண்ட்க்கும் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஜெயலக்ஷ்மி, இவங்களோட பையனுக்கு கண்ணில் வந்து ப்ராப்ளம் இருக்குது. இவரோட பேர் வந்து ஸ்ரீகாந்த். எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இவங்களோட பேர் வந்து ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்த்ன்றவருக்கு கண்ணில் நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக அது கூடிய விரைவில் சரியாகணும். மறுபடியும் இந்த உலகத்தை அவங்க, இந்த ஒரு அழகான உலகத்தை, ரொம்ப வண்ணமயமான ஒரு உலகத்தை மீண்டும் அவங்க வந்து கண்ணில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த கண்ணால் அவங்க பார்க்கணுன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம்.
அடுத்தது பிரணவ வர்ஷன். இவங்களோட பையன் 12வது படிக்கிறாங்க, 12th படிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்காக இவங்க நல்லா படிக்கிறதுல வந்து நல்லா கற்று தேர்ந்து நிச்சயமாக இவருக்கு வந்து நல்ல ஒரு துறை கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் 12th நல்ல மார்க், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ஜெயலக்ஷ்மின்னு இன்னொரு அம்மா சொல்லியிருக்காங்க. இவங்களோட பையனுக்கு 6 வருஷமாக யூரின் டேப்பில் தான் வந்து யூரின் போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த 6 வருஷமாக இருக்கக்கூடிய அந்த யூரின் டியூபை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணணும், கண்டிப்பாக வந்து எடுத்துடணும். அதற்கான உணர்வு வந்து அவங்களுக்கு வரணும். அந்த உணர்வு வந்தால் தான் அந்த டியூப்பை வந்து எடுக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் நிச்சயமாக அவர்களுக்கு 100% உணர்வு கொடுத்து அந்த டியூபை வந்து அகற்றி மீண்டும் நம் அனைவரை போல சாதாரணமான ஒரு வாழ்க்கையை வாழ தொடங்கணும். ஏன்னா நினச்சி பாருங்கள், அது எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக நம் அனைவருமே ஒரு வாட்டி மிக சிறந்ததாக பிரார்த்தனை செய்வோம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது 6 வருஷமாக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக அவர்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ நம்ம சாயப்பாவால் அதை கொடுத்து அதை கூடிய சீக்கிரத்தில் அகற்றி நிச்சயமாக ஒரு நல்வழி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக அவருக்கு வந்து பேச்சும் வராமல் இருக்குது. ஸோ அவரை வந்து பேசவும் வைக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் மிக சாதாரணமாக ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது போக அவரோட உடலில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாமே சரியாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக விஜயலக்ஷ்மி, இவங்களோட பையன், அவங்களோட நேம் வந்து ஷரத். ஓகேங்களா? விஜயலக்ஷ்மி அவங்க பையன் பேர் ஷரத். 11 வயசு ஆகுது. இவருக்கு வந்து காதில் வலி இருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க, காதில் வலி இருக்குது. முதலாவதாக கால் வலி இருந்திருக்கு. அந்த கால் வலி மூலமாக ஒரு சைடில் இருக்கக்கூடிய காது, தலை, ஹார்ட், அதாவது இதயம், இது எல்லாமே வலிக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெஞ்சு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 11 வயசு ஆகக்கூடிய ஒரு குழந்தைக்கு, வலினா என்னன்னே தெரியாத ஒரு குழந்தைக்கு இவ்வளவு வலி கொடுக்கறதுன்றது ரொம்ப ரொம்ப ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அந்த குழந்தைக்கான எந்த கர்மாவாக இருந்தாலும் அது கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழித்து வேணால் அனுபவிச்சுக்கிட்டோம் வேறு ஏதாவது ஒரு வழியில். ஆனால் ஒரு குழந்தை பருவத்தில் இந்த மாதிரியான ஒரு வலியை அந்த குழந்தை வந்து தாங்க வேண்டாம். ஸோ அதனால் அந்த ஒரு வலியை வந்து திருப்பி எடுத்துக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம்.
நிச்சயமாக சாயப்பா வந்து அந்த குழந்தைக்கு முன்னாடி தரிசனம் கொடுத்து அந்த வலியை எல்லாத்தையுமே எடுத்துருவார். கண்டிப்பாக இந்த வலியை தீர்த்து கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பண கஷ்டங்கள் நிறையா இருக்குது. பண கஷ்டங்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு மிகச்சிறந்த வழியில் அவங்களுக்கு மனதில் வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணால் பணம் நம்மக்கிட்ட வரும், என்ன ஒரு விஷயம் பண்ணால் பணம் நம்மக்கிட்ட தங்குன்ற ஒரு பக்குவம் அவங்களோட மனதில் சாயப்பா விதைச்சு நிச்சயமாக அதன் மூலமாக அவங்க வந்து இந்த பண கஷ்டங்கள்லேருந்து நீங்கி எந்த விதமான சுமையும் இல்லாமல் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நடத்த வேண்டும் என்று நம் சாயப்பாவிடம் வேண்டிக் கொள்ளலாம். அடுத்ததாக அவங்களோட கணவன், அவர் பேர் வந்து மணிகண்டன். அவர் வந்து நிறையா குடிப்பழக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக பண கஷ்டங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுன்னா தீர்க்க வேண்டிய முதல் பிரச்சனை இதுதான். ஏன்னா வரக்கூடிய கொஞ்சம் காசும் அந்த குடிக்குன்னு சொல்லி போயிடுச்சுன்னா அது கிணத்துல போட்ட கல் மாதிரி தானே தவிர அது வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டாவது ஒரு வாட்டி போனால் போனது தான். அப்படி இருக்கும்போது அவங்களோட கணவனை அந்த குடிப்பழக்கத்திலிருந்து நிச்சயமாக மீட்டு எடுத்து ஒரு புது மனிதனாக நம்ம விஜயலட்சுமி அம்மாவுக்கு நம்ம மணிகண்டன் சாரை வந்து கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது போக இவங்களுக்கு அந்த குடிப்பழக்கத்தை முதல்ல சரி செய்ய ஆரம்பிச்சிட்டாலே நிச்சயமாக பண கஷ்டங்கள் தீந்துடும். அது போக அந்த குழந்தைக்கான விஷயமும் எல்லா பிரச்சனையும் தீந்துடும். ஒரு வாட்டி இந்த எல்லா பிரச்சனையுமே தீரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மாமியாருக்கு சுகர் இருக்குது. ஸோ சுகருமே கரெக்டான கண்ட்ரோலில் இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக தன்யான்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து RRB exam எழுதியிருக்காங்க. அதாவது ரயில்வே எக்ஸாம் எழுத போகிறாங்க. ஸோ இவங்களுக்காக நம்ம ஒரு வாட்டி வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். நிச்சயமாக இவங்க தேவைப்படுற அந்த போஸ்டிங்கில் தான் இவங்களுக்கு இடம் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளோடு அந்த எக்ஸாம் எழுதுகிறாங்களோ அதில் வெற்றி பெறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையாக அமையணும். நிச்சயமாக எவ்வளவு இடையூறுகள் இருந்தாலும் அந்த எக்ஸாமை எழுதி அதில் வெற்றி பெறணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக கமலம். இந்த அம்மாவுக்கு உடம்புல வந்து சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, சின்ன சின்னதாக. அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே கிளியர் ஆகி நிச்சயமாக இவங்களுக்கு உடல் உபாதைகள் எதுவுமே இல்லாத அளவிற்கு மிகவும் சாதாரணமாக வாழ கற்றுக்கொண்டு எல்லா விதமான பிரச்சனையும் இவங்களுக்கு போக்குமாறு நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம்.
அடுத்ததாக ஸ்ரீராகவ், இவர் வந்து ஏற்கனவே வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. வேலையில் மேலும் உயர் பதவி கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அந்த வேலையை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். மேலும் மிகச்சிறப்பாக செய்து கொண்டு இந்த குடும்பத்தை தாங்கி நிலைநிறுத்தக்கூடிய ஒரு ஆளாக நிச்சயமாக ஒரு பெரிய பதவி கிடைத்து மேலும் மேலும் உயர வேண்டும் என்று நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக கிஷோர், இவர் வந்து பாதி வீடு கட்டி முடிச்சிருக்கிறாரு. இன்னும் பாதி வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை. அதனால இந்த வீடு கண்டிப்பாக கட்டி முடிச்சிருவோம்னு நினச்சி அவர் வந்து அவர் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து கம்ப்ளீட்டாக மாற்றி இந்த புது வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. கீழே மட்டும் கட்டி. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பேங்க்கில் ஏதோ சம்திங் ப்ராப்ளம் ஆகிருக்கு, லோன் சாங்ஷன்னு நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. அதனால வந்து மீதி வரக்கூடிய காசு வந்து வராமல் இருக்குது. அதனால் ஒரு கரண்ட்டு கூட இல்லாமல் தான் அந்த வீட்டில் அவங்க வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது மீதி இருக்கக்கூடிய காசு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரிலீஸ் ஆகி நிச்சயமாக அந்த வீடு வந்து முழுமையாக கட்டப்பட்டு அந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரமே குணமாகணும். அந்த வீடு கட்டி அவங்க எல்லாருமே அங்கே சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் தீரன், இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அது இல்லாமல் கல்யாணமும் ஆகாமல் இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் எல்லாருமே ஒரு புரிதலின் அடியில் நிச்சயமாக அந்த வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாமல் இருக்கு, நிச்சயமாக இவருக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மணப்பெண் இவங்களை நோக்கி வரணும். இவங்க வீட்லேயும் எல்லாருமே அதுக்காக ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டு இந்த கல்யாணம் வந்து சீரும் சிறப்புமாக ஊர் போற்றும்படி நிச்சயமாக வாழ வேண்டும்னு சாயப்பா கிட்ட நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாளோட பிரார்த்தனைகள் முடிந்தது. இந்த பிரார்த்தனையை செய்திருக்கக்கூடிய எல்லா விதமான சாய்ராம்களுக்கும் எந்த விதமான தேவை இருந்தாலும் நிச்சயமாக நம் சாயப்பாவால் அதை பூர்த்தி செய்யப்படும் என்று சாயப்பாவிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம். மேலும் நீங்கள் யார் யாரெல்லாம் ப்ரேயர்ஸ் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே உங்களோட கமெண்ட்ஸில் வைக்கலாம். சப்போஸ் கமெண்ட்ஸில் வைக்க வேண்டாம், பர்சனலாக சொல்லணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 8122000332, 8122000332. அது மட்டும் அல்லாமல் பிரார்த்தனை வைப்பவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை வைக்கிறீங்க, அவங்க உங்களுக்கு யார், அவங்களோட பெயர் என்ன, அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா நம்ம எல்லாமே கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். ஏனென்றால் நம்ம ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணுறதை விட இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, இதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு விடுவிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறது இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் மற்ற சாய்ராம் வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், புரிஞ்சுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைன்னா பரவாயில்ல, பட் வந்து நார்மலாக வைக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு வச்சிங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ மேலும் மேலும் மீண்டும் மீண்டும் கூறுவது என்னவென்றால், பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் முழு டீட்டெயில்ஸோடு வைக்க தொடங்குங்கள். மேலும் இந்த பிரார்த்தனையை கேட்பதற்காக நன்றி. நம் அனைவரும் கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டதற்காக நம் சாய்ராம்களுக்கும் நன்றி, நம்ம சாயப்பாவுக்கும் நன்றி. மேலும் மற்றொரு நாளில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.